Hi friends, thalapathyயோட தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடி நாளைக்கு லான்ச் பண்ண போறாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில பதினோரு மணிக்குள்ள thalapathy கொடி ஏற்றிடுவாராம். கட்சியை சேர்ந்த சுமார் இருநூத்தி ஐம்பது நிர்வாகிகள் காலையில ஆறு மணிக்கே வந்துருவாங்களாம். அண்ட் ஃபங்க்ஷன் உள்ள செல்போன் அனுமதி இல்லை. தென் கொடியை ஏத்திட்டு thalapathy நிர்வாகிகள் முன்னாடி பேசுவார்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அண்ட் கொடி அறிமுகப்படுத்தணும்னு எல்லா மாவட்டங்களில் உள்ள தமிழக வெற்றி கழகத்தோட அலுவலகத்திலையும் கொடியை ஏத்த சொல்லியும் thalapathy instruction கொடுத்திருக்காரு. ஸோ தமிழ்நாடு முழுக்க நிறைய இடங்கள்ல இருந்து tvk கொடியை ஏத்துற மாதிரியான வீடியோஸ் வரலாம். அண்ட் இன்னொரு பக்கம் கோட் படத்தோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலையும் கொடிகளை நிறைய பார்க்கலாம். மெயினாக மூவி ரிலீஸ்க்கு முன்னாடி லான்ச் பண்றதுக்கான ரீசன் அதுவாக இருக்கலாம். ஏன்னா கோட் படத்தை தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஃபேமிலியும் வந்து பார்ப்பாங்க. ஸோ தியேட்டர்ஸ்ல பேனர் ரெண்டு கொடிலாம் இருக்கிறப்போ அது எல்லாருக்குமே ரெஜிஸ்டர் ஆகும் ஈஸியாக. அண்ட் கட்சி கொடியோட கலர் கொஞ்சம் வேஷ்டிக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கணும். ஏன்னா அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறம் எல்லாருமே கட்சி வேஷ்டி கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கலர் டிசைன்லாம் கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருந்தால் நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு thalapathy கொடியேற்றுறது தான் சோஷியல் மீடியா ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக இருக்க போகுது. ஸோ நாளைக்கு சோஷியல் மீடியா சும்மா ரணகலமாக இருக்கும். அண்ட் இன்னொரு பக்கம் கட்சி கொடியை லான்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் கோட் படத்தோட ப்ரொமோஷன் திரும்ப ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்ரெய்லருக்கு அப்புறம் அமைதியாக இருக்காங்க. ஸோ அதுக்காகவே கொடியை சீக்கிரம் லான்ச் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.